அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாம் கண்களால் காண்கின்ற சில காட்சிகளும் காதுகளால் கேட்கின்ற சில செய்திகளும் உண்மைக்கு எதிராக இருப்பது வெட்ட வெளிச்சமானால் நாம் அதிர்ச்சி அடைவது இயல்பு. அப்படித்தான் சில நிகழ்வுகள் நமது கவனத்திற்கு வருகின்றன. சமீபத்தில் அமெரிக்க நாட்டில் நடந்த தேர்தலில் இப்போது அபி அதிபராக வெற்றி பெற்றிருக்கக்கூடிய ட்ரம்ப் என்பவர், அவரை குறித்தான ஒரு எண்ண ஓட்டம் உலக உலகின் உலகத்தின் சிந்தனையில் எப்படி பதியப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அவர் ஒரு மோசமானவர், எல்லா வகையிலும் தீமையை விரும்புபவர், நல்லவற்றை செய்ய தயங்கி தீமையை மட்டுமே முன்னெடுப்பவர் என்றெல்லாம் அவர் மீது கட்டமைக்கப்பட்டிருந்தது. அவரை குறித்து ஏராளமான கதைகளும் ஏராளமான தகவல்களும் கொடுக்கப்பட்டு பாலியல் வரையிலும் பல்வேறு செய்திகள் அவர் மீது சுமத்தப்பட்டு ஏதேதோ சொல்லப்பட்டன. அதைத்தான் உலகம் நம்பியது. நாமும் அப்படித்தான் அதை விளங்கினோம். ஆனால் இந்த முறை இரண்டாவது முறையாக அவர் மீண்டும் இப்பொழுது ஆட்சிக்கு வந்தபோது சில பிம்பங்கள் உடைப்பட்டிருக்கின்றன, சில செய்திகள் மாறி தெரிகின்றன. என்ன அது என்று பார்க்கும்போதுதான் அங்கே அதிர்ச்சி காத்திருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த அளவுக்கு அங்கே பணம் படைத்த சிலருடைய ஆதிக்கம்தான் மேலிட மேலிடங்களில் நிறைந்திருக்கும். அப்படி இருக்கையில் ஒரு சிறு கூட்டம் தம்மிடமுள்ள பெரும் பணத்தை கொண்டு நாடியதையெல்லாம் அங்கே விரும்பியதையெல்லாம் செய்வதை அங்கே நடைமுறையில் வைத்திருக்கிறார்கள். தான் விரும்பிய ஒருவரை உச்சபட்சத்தில் உயர்த்தி பேசுவதும், தமக்கு உடன்பாடு இல்லாதவரை எந்த வகையிலேனும் கீழ்மட்டமாக பேசி அவர்களை தரம் தாழ்த்துவதும் நடைமுறை இருக்கிறது. அந்த அடிப்படையில்தான் தமது நோக்கத்திற்கு ஒத்துவராத சிலரை அவர்கள் இப்படி கீழே மாய்க்கும் அந்த வேலைதான் இதோ இந்த ட்ரம்ப் இடத்திலும் நடந்திருக்கிறது என்பது தெரிய வருகிறது. அருமையானவர்களே, பிரச்சனை எப்போது வெளியே தெரிய வந்தது என்று சொன்னால், அமெரிக்க நாட்டில் அந்த நாட்டையே தலைகீழாக சீரழித்து வருகின்ற ஒரு மிகப்பெரிய மோசமான செயல் என்னவென்றால், அங்குள்ள மக்கள் அதிகமானவர்கள் ஓரினச் சேர்க்கை கொண்டவர்களாக இருப்பது ஒரு காரணம். எல்ஜிபிடிக்யூ என்ற பெயரில் இயங்கும் இந்த கூட்டம் அவர்கள் எங்கும் நிரவியிருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இன்னும் அவர்கள்தான் நாகரிகத்தின் உச்சத்தில் இருப்பது போன்றும், யாரேனும் அந்த நிலையை மேற்கொண்டால் அவர்கள்தான் எல்லாமும் தெரிந்த மிகப்பெரிய மேதைகள் போன்றும், அவர்கள்தான் நாகரிகத்தை உலகிற்கு கற்றுத்தரக்கூடிய மேன்மக்கள் என்றும் ஒரு பரப்புரை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவர்களை உலகெங்கும் உயர்த்தி பிடிப்பதற்கும் எல்லா இடங்களிலும் இவர்களுக்கான வாய்ப்பை உருவாக்குவதற்கும் இந்த பணக்கார கூட்டம் மிகப்பெரிய தொகையை செலவிட்டு செல செலவிட்டுக் கொண்டிருக்கிறது. தற்போதைய கணக்கின்படி ஐநூறு அமெரிக்க பில்லியன் டாலர்கள் என்று சொல்கிறார்கள். இவ்வளவு தொகையை உலகெங்கும் கொடுத்து இந்த எல்ஜிபிடிக்யூ என்ற ஓரினச் சேர்க்கையாளர்களை பெருநகரங்களிலே ஊர்வலம் செல்ல வைப்பது, பெரும் பெரும் விழாக்களை நடத்தி பெரும் விஐபிக்களை அழைத்து அதை நடத்தி முடிப்பது, ஆடம்பரமானவற்றை செய்து மக்களை கவர்வது, சினிமாக்கள், இன்னும் உள்ள வாய்ப்புகள் எல்லாவற்றையும் பயன்படுத்தி இதை கொண்டு செல்வது என்ற நோக்கத்தை அவர்கள் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த நிலை தற்போது அமெரிக்காவை உலுக்கி எடுத்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், எந்த பெற்றோருக்கும் ஒரு உத்தரவாதம் என்பது இல்லை. தான் பெற்ற பிள்ளை ஆண் குழந்தையாக பெற்றிருந்தால் அது ஆண் குழந்தையாகவே நீடிக்குமா என்பதில் சந்தேகம். ஒரு பெண் குழந்தையை பெற்றிருந்தால் அது பெண் குழந்தையாகவே நீடிக்குமா என்பதில் சந்தேகம். ஏனென்று சொன்னால், இங்கேதான் அந்த பண முதலைகள் இந்த மா இந்த இளம் பிள்ளைகளை, பத்து வயது பதினஞ்சு வயது கொண்ட இந்த பிள்ளைகளை இப்படிப்பட்ட இச்சைகளுக்கு தூண்டி அவர்களை வெளிக்கொண்டு வந்து அவர்களை இனமாற்றம் செய்கின்றார்கள். ஆணை பெண்ணாக, பெண்ணை ஆணாக இப்படி மாற்றியமைக்கும் இந்த வேலையை அவர்கள் செய்கின்றார்கள். எதற்காக இவர்கள் இப்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதன் மூலமாக அவர்கள் மருத்துவத்துறையிலே ஏராளமான சம்பாத்தியங்களை செய்வதற்கான வாய்ப்புகளை பெறுவதற்காகத்தான் செய்கிறார்கள் என்று தெரிய வருகிறது.
இந்த மோசமான சூழல் அமெரிக்காவில் விரவி நிற்கிறது, எல்லா இடங்களுக்கும் பரவி நிற்கிறது. அது அமெரிக்காவோடு அல்ல, உலகின் எல்லா நாடுகளுக்கும் அது பரவ செய்யப்பட்டிருக்கிறது. நமது நாட்டில் கூட சென்னை மாநகரில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் இதே எல்ஜிபிடிக்யூடைய ஊர்வலம் நடைபெற்றதை நாம் முகம் சுழிப்போடு கண்டோம். அரபு நாடுகளில் கூட இந்த தீய கலாச்சாரம் பரவுகிறது. அருமையானவர்களே, மருத்துவ மாஃபியா என்று சொல்லக்கூடிய ஒரு சிலர் இதற்கான மிகப்பெரிய வேலைகளை செய்கிறார்கள். இதன் பின்னணியில் அவர்கள் உலகத்திலே நோய்களையும் இன்னும் அவர்களுக்கு தேவையான மருந்து விற்பனைக்கு என்ன தேவையோ அனைத்தையும் செய்து செய்பவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக, கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால் கொரோனா என்ற ஒரு நோய் உலகையே முடக்கி போட்டது. அதற்கு மருந்தே உலகில் எங்குமே கிடைக்காது என்ற ஒரு பரப்புரை. திடீரென்று ஒருவர் அறிவிக்கின்றார், எங்களிடத்தில் அதற்கான வேக்சின் இருக்கிறது. அப்படி சொன்னவர் யார் என்பதை பெயர் சொல்ல முடியவில்லை. மணிப்பூனை என்று தமிழில் போய் மொழிபெயர்த்தால் அதை ஆங்கிலத்தில் எப்படி சொல்வோம்? அது ஒரு கேட். அந்த கேட் இவ்வளவு பெரிய வேலையை அங்கே செய்கிறது. இந்த தீமைகளை எல்லாம் தலைமையேற்று செய்கிறது. மேலும் மைக்ரோ மைக்ரோவை சாப்பிடக்கூடிய அந்த குழு இவ்வளவு பெரிய தீமைகளை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்துகிறது. அந்த கொரோனாவின் மூலமாக, அதற்கான தடுப்பூசிகளின் மூலமாக வாரி சுருட்டிய கோடிகள் எவ்வளவு! இதையெல்லாம் முன்னெடுப்பதற்கு இவர்களுக்கு சில நோய் பரவல்கள், சில வேலைகள் செய்ய வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றன. அதற்கு தக்கவாறு அவர்கள் அனைத்தையும் நகர்த்தி செல்கிறார்கள். அதற்கான இந்த வாய்ப்புகள் இந்த ஆணை பெண்ணாக்குதல், பெண்ணை ஆணாக்குதல் போன்ற வேலைகள். அருமையானவர்களே, இவர்களுக்கு பணம் மட்டுமே குறிக்கோள். மருத்துவத்துறையை வைத்தும் இன்னும் பல்வேறு துறைகளை வைத்தும் சம்பாதிக்கிறோம் என்ற பெயரில் வாரி குவிக்கிறார்கள். உலகை தமது பாக்கெட்டில் கொண்டு வந்து நிரப்புகிறார்கள். இவர்களின் நோக்கமெல்லாம் இந்த உலகத்தில் தீமைகளை உண்டாக்க வேண்டும், அந்த தீமையின் மூலமாக நாம் சம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் ஒரே குறிக்கோள். உலகத்தை நோக்கி வரக்கூடிய இந்த அபாயம் மிக கடுமையான ஒரு சூழ்நிலையை உலகெங்கும் ஏற்படுத்துகிறது. இது எதை நோக்கி செல்கிறது என்று சொன்னால், இவர்களின் நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் சந்ததி பெருக்கத்தை நிறுத்த வேண்டும், மக்கள் பெருக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுகிறார்கள்.
ஒரு இடத்திலே மக்கள் தொகை பெருக்கம் என்று சொன்னால் அது இவர்களுக்கு ஏன் வலிக்கின்றது? அல்லாஹ் கூட குர்ஆனில் இதை கேட்கின்றான். அவ இவர்களா உணவளிக்கின்றார்கள்? உணவளிக்கும் வேலை இவர்களுக்கு இருக்கிறதா? அதற்கான பொறுப்பேதும் ஏற்றிருக்கிறார்களா? அப்படி இருக்க இவர்கள் எதற்காக இப்படி துடித்து போகின்றார்கள், வேதனைப்படுகிறார்கள்? மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்று இவர்களே விரும்புகிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அல்லாஹுடைய நோக்கம் இந்த உலகத்திலே மனித சஞ்சாரம் அதிகமாக வேண்டும். அந்த மனித சஞ்சாரம் அதிகமாகி அதிகமாகி அவர்களெல்லாம் அந்த ஏக இறைவனை ஏற்றுக்கொண்டு புகழ வேண்டும். எனவே அதிகமான மக்கள் வெளிவருவது அல்லாஹ்விற்கு பிடித்தமானது. அதுதான் இங்கே இவர்களுக்கு எரிச்சலானது. இவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்டவர்களுக்கு நோக்கம் இந்த தலைமுறை சந்ததியை ஒழித்து விட்டால் அதன் மூலமாக மிகப்பெரிய லாபம் ஈட்டலாம் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். அல்லாஹ் இதை திருக்குர்ஆனில் சூரா பக்ராவில் இருநூத்தி ஐந்தாவது வசனத்தில் மிக தெளிவாகவே பேசுகின்றான். வஇதா தவல்லா சஆஃபில் அர்தி லியுஃப்ஸித ஃபீஹா வயுஹ்லிகல் ஹர்ஸ வன் நஸ்ல வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபஸாத். அவர்கள் திரும்பிச் சென்றால் பூமியிலே விரைந்து சென்று இந்த பூமியை அவர்கள் பாழாக்குவதற்கு விரைந்து செல்கின்றார்கள். மேலும் வயுஹ்லிகல் ஹர்ஸ வன் நஸ்ல, அவர்கள் வேளாண்மையையும் மனித தலைமுறை தொடரையும் நாசப்படுத்த நினைக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இரண்டு விஷயங்கள் இங்கே அல்லாஹ் சொல்லுகின்றான். ஒன்று ஹர்ஸ், இன்னொன்று நஸ்ல். ஹர்ஸ் என்றால் விவசாயம், நஸ்ல் என்றால் தலைமுறை. இரண்டுமே இரண்டுமே தாவரம் போன்று பூத்து வரக்கூடியது, பயிர் செய்து வரக்கூடியது. அதனால்தான் அல்லாஹ் தாலா வேளாண்மை பயிரை ஹர்ஸ் என்று சொல்லுகின்றான். அதே மாதிரி பெண்களையும் ஹர்ஸ் என்ற சொல்லிலே அல்லாஹ் சொல்லுவான். பெண்கள் உங்களுக்கு வேளாண் நிலம் என்று அல்லாஹ் குறிப்பிடுவது இந்த அடிப்படையில் தான். ஏனென்றால் பூமி தானியங்களை விளைவித்து கொடுக்கிறது, பெண் குழந்தையை வெளி விளைவித்து வெளிக்கொண்டு வந்து கொடுக்கின்றாள். இரண்டும் மகசூல் தருகிறது. இந்த நாம் குறிப்பிடும் இந்த இத்த பணக்காரர்களுக்கு இந்த இரண்டிலுமே குறி. உலகத்தில் விவசாயத்தை அழிப்பதற்கு இவர்கள் செய்து வரும் முயற்சிகள் இந்த உலகம் அறிந்ததுதான். நாடெங்கும் உலகெங்கும் இருக்கக்கூடிய விவசாயிகள் அல்லல் பட்டும் துன்பப்பட்டும் கடன்பட்டும் வாடி வதங்கி நிற்பது இவர்களால் தான். அதே போன்று இவர்கள்தான் இந்த மனித சஞ்சாரத்தை இனம் இனப்பெருக்கத்தை தடுப்பதற்கும் அத்தகைய அவ்வளவு முயற்சி செய்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற முயற்சியில் பிரதானமானது ஆணை பெண்ணாக்குதல், பெண்ணை ஆணாக்குதல், இவர்கள் இருவரையும், இந்த இரு தரப்பினரையும் ஒரே இனம், ஆண் ஆணை பெண் பெண்ணை அவர்கள் வாழ் வாழ்க்கை நடத்தலாம் என்ற ஒரு நிலையை இவர்கள் ஏற்படுத்துகின்றார்கள். இதில் என்ன இவர்களுக்கு இன்பம் இருக்கிறது? அல்லாஹ் படைத்தது ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் என்ற நியதியை படைத்தான். அதை உடைப்பது இவர்களின் மிக தலையான வேலையாக செய்து வருகின்றார்கள். ஆனால் இந்த நிலை மிகவும் ஆபத்தானது. உலகத்தில் குழந்தை பிறப்பை தடுக்கக்கூடியதற்கான மிகப்பெரிய காரணியே இதுதான். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒவ்வொன்றையும் அதனுடைய இடத்தில் வைத்து நிறைவேற்றினால்தான் சரியானது. விதையை விதைக்க வேண்டும் என்று சொன்னால் விளை நிலத்தில் விதைக்க வேண்டும். குழந்தைக்கு விதைக்க வேண்டும் என்று சொன்னால் பெண்ணின் கருவறைக்கு செல்லும்படி அதை விதைக்க வேண்டும். இதுதான் சரியானது. ஆனால் இவர்கள் செய்யும் இந்த வேலையில் இது மாற்றி அமைக்கப்படுகிறது. மாற்றி அமைத்தால் அது அநீதம். இவர்கள் அநீதம் செய்யக்கூடியவர்கள்தான். இந்த ஓரினச் சேர்க்கை என்பது மிக பெரும் கண்டனத்திற்குரியது. இது குறித்து குர்ஆனிலே ஒரு இறை தூதரே அதற்கான அந்த தீமையை தடுப்பதற்கான மிகப்பெரிய வேலையை செய்து அந்த மக்களை தடுத்ததை குர்ஆன் பேசுகிறது. ஆனால் அந்த மக்கள் அந்த நபியை புறக்கணித்து அவரையே திட்டி பேசி ஓரங்கட்டி தம் வேலைகளில் முழுமையாக அவர்கள் இந்த நாசகார செயலில் ஈடுபட்ட போது அவர்களுக்கு அழிக்கப்பட்ட மிகப்பெரிய தண்டனையை கொடுத்தான் அல்லாஹ். அதனால் அவர்கள் அழிக்கப்பட்ட அந்த வரலாறு பூமி உள்ளளவு நிலைக்கும்படியாக இன்றளவும் அந்த வரலாறு பேசும்படியானதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக இவர்கள் செய்கின்ற இந்த இந்த மோசமான வேலைகள் இவையெல்லாம் மனித சமூகத்திற்கான கேடுகள். இந்த கேட்டைத்தான் இந்த கேட்டைத்தான் கேட் இந்த கேட்டை அந்த கேட்டு செய்து கொண்டிருப்பதை நாம் அறிந்த பிறகுதான் விஷயம் விளங்கியது. இவர் இவற்றையெல்லாம் முன்னெடுப்பதற்கு அமெரிக்க அரசை தான் சார்ந்தவர்களை கொண்டு வந்து நிறுத்துவது வழக்கமாம். ஆனால் அதற்கு உடன்படாதவர் இந்த ட்ரம்ப். அதனால்தான் இந்த முறை அவருக்கு கடுமையான எதிர்ப்பை ஏற்படுத்தி எப்படியாவது அவரை போட்டியிடாமல் செய்திட வேண்டும் என்று முயற்சித்தார்கள். மீண்டும் அவர் வந்து நின்றுவிட்டார். நின்ற பிறகு இரண்டு முறை அவரை கொல்வதற்கான முயற்சி செய்தார்கள், தோற்று போனார்கள். மூன்றாம் முறையும் முயற்சி செய்தார்கள், அப்போதும் தோற்றார்கள்.
இதை தாண்டி, இத்தனையும் தாண்டி எப்படி இந்த ட்ரம்ப் வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அவர் முன்வைத்த சில காரணங்கள். இதுவரை அமெரிக்காவால் உலகிற்கு வழங்கப்பட்ட கொடை என்னவென்று சொன்னால், உலகெங்கும் சண்டைகளும் சச்சரவுகளும் தீமைகளும் விதைக்கப்பட்டதுதான் வரலாறு. அதை மாற்றி அமைக்கும் துணியை இவர் தேர்தல் பிரச்சாரத்தில் குறிப்பிட்டார். குறிப்பாக அரபு நாடுகளில் நடக்கக்கூடிய சண்டையை நிறுத்துவேன், பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனையை நான் நிறுத்துவேன், பலஸ்தீன் தனி நாடாக வழங்கப்படும் என்றெல்லாம் இவர் பேசினார். மேலும் உலகத்தின் எந்த பகுதியிலும் சண்டை நடக்க அனுமதிக்க மாட்டேன் என்ற வார்த்தையை இவர் சொன்னார். எல்லோருக்குமான உரிமைகளை நான் பெற்றுத்தர முயற்சிப்பேன் என்றும் சொன்னார். இதுவெல்லாம் அந்த நாட்டுடைய ஏற்கனவே நடந்து வந்த வேலைகளுக்கு நேர்முரணான ஒன்று. இதையடுத்து அவர் இப்பொழுது நமக்கு தெரிய வந்த விஷயம், அவருடைய பரப்புரையில் இன்னொன்றை கொடுத்திருக்கின்றார். அமெரிக்க மக்களே, நீங்கள் யாரும் நீங்கள் யாரும் தயவு செய்து அச்சப்பட்டு விட வேண்டாம். உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பெண் பிள்ளை, ஆண் பிள்ளைகள் அவர்கள் தம்முடைய வாழ்க்கையை மோசமானதாக மாற்றிவிடுவார்களோ என்ற நிலையை நீங்கள் அஞ்ச வேண்டாம். இனி இந்த ஆணை பெண்ணாக மாற்றுவது, பெண்ணை ஆணாக மாற்றுவது என்ற இந்த வேலைகளை நாம் நிச்சயமாக தடுத்திடுவோம். அது எனது பொறுப்பு என்று இவர் எடுத்து சொன்னதால் அங்குள்ள மக்கள் அள்ளி கொட்டி இருக்கின்றார்கள், வாக்குகளை அதிகமாக தந்திருக்கின்றார்கள். அவர் ஆட்சிக்கு பொறுப்பேற்ற பிறகு இதை செய்வதற்கு காத்திருக்கிறார் என்ற செய்தியும் நமக்கு வருகிறது. இந்த உலகம் அல்லாஹ்விற்குரியது, அவனுடைய நாட்டங்களே நிலை பெறும். ஒரு கட்டத்தில் அநீதமும் அசிங்கமும் அதிகமானால் கூட அவற்றை அல்லாஹ் உரிய முறையில் தட்டு தட்டி தடுத்து தவிர்த்து அழித்து ஏதேனும் செய்து தன்னுடைய உண்மை நிலையை, நீதியை இந்த உலகத்தில் நிலை கொள்ளு நிலைநாட்டுவான். அதற்கு அவன் தேர்ந்தெடுப்பது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், எவராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவன் நிறைவேற்றக்கூடிய அந்த வேலையை எவராலும் தடுக்க முடியாத அளவிற்கு மிக கடுமையானதாக அவன் நிறைவேற்றி முடிப்பான். இதுதான் அல்லாஹ்வின் வல்லமை. அதை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பை அல்லாஹ் இப்பொழுது இப்படி தந்திருக்கின்றான். எனவே இவற்றில் இந்த செய்திகளை நாம் கேட்டபோது அதிர்ந்து போனோம். நாம் கூட நினைத்திருந்தோமே, இந்த ட்ரம்ப் என்பவர் மோசமானவர் என்று நினைத்திருந்தோமே என்று நினைத்து இப்பொழுது வந்திருக்கும் செய்திகளின் பின்னணியை கொண்டு இவர் மீது அதிகமான பிரச்சனைகள் சுமத்தப்பட்டிருக்கிறது. இவர் மீதும் குற்றம் குறைகள் இருக்கலாம், இவருடைய வார்த்தைகளும் மோசமானதாக இருந்திருக்கலாம்.
ஆனால் அதுவே உண்மையல்ல, அதில் மாற்றங்கள் இருக்கிறது என்ற செய்தியை தெரிந்தபோது அதை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டேன். அல்லாஹ் நம்மிடத்திலே நீதியின் நீதியை நிலைநாட்டி உலகை அமைதிப்படுத்துவானாக என்ற கோரிக்கையை துவாவாக முன்வைத்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.